பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த இந்திய பெண்ணுக்கு எந்த மாதிரியான தண்டனை கிடைக்கும்? பாகிஸ்தானுக்கு உளவு பார்க்க அவர் எவ்வளவு பணம் வாங்கினார்? நாட்டையே அதிர வைத்த பெண் யூடியூபரின் கைது. இந்திய பாகிஸ்தான் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டு பதற்றமான சூழ்நிலை இருந்த நிலையில தற்பொழுது இரு நாடுகளும் சண்டையை கைவிட்டிருக்காங்க. போர் பதற்றம் தணிந்த நிலையில் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த பெண் ஒருத்தவங்க பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததா கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஜோதி மல்ஹோத்ரா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அங்கு அவருக்கு எதிரான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படும். நீதிமன்றத்தில் ஜோதி மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா நீண்ட காலம் சிறை தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படலாம் அப்படின்னு தகவல் சொல்லிருக்குது. தற்பொழுது அவங்க கிட்ட பாதுகாப்பு நிறுவனங்கள் விசாரணை நடத்திட்டு வராங்க. அதுல பணத்திற்காக உளவு பார்த்தாரா இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்குதா அப்படின்றது குறித்தும் தீவிரமான விசாரணை நடந்துட்டு வருது. இந்த நிலையில மூன்று ஆண்டுகளா அவர் வீடியோக்களை வெளியிட்டு வரும் நிலையில் ஜோதி மல்ஹோத்ராவோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு மட்டுமே பதினைந்து லட்சத்துல இருந்து நாற்பது லட்சம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு மதிப்பிடப்படுது. தற்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருப்பதை தொடர்ந்து யூடியூப் மற்றும் பிராண்ட் விளம்பரம் மூலமா கிடைக்கக்கூடிய வருமானமும் நிறுத்தப்பட்டிருக்குது.